Friday Box நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பட திரை விமர்சனம் பார்க்க போறோம்னா, பேட் கேர்ள், அதாவது கெட்ட பொண்ணு அப்படின்ற திரைப்படத்தை தான் பார்க்க போகிறோம். ஆமாம், பேட் கேர்ள்னு அப்படின்னாலே கெட்ட பொண்ணு தானே. அதுக்காக தான் உங்களுக்கு இங்கிலீஷ்லேயும் தமிழ்லையும் ரெண்டுத்துலேயுமே வந்து சொன்னேன். இந்த படம் போய் பார்க்கலாமா வேண்டாவா அப்படின்னு தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். பேட் கேர்ள் திரைப்படத்தில் மெயினான கேரக்டர் யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா அஞ்சலி சிவராமன். அவங்க தான் வந்து இந்த படத்தில் மெயினான கேரக்டர் வந்து நடிச்சிருக்காங்க. அதே போல் இந்த படத்தை டைரக்ஷன் பண்ணியிருக்கிறவங்க யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா வர்ஷா பாரத் அவருக்கு தான் வந்து இந்த படத்தை வந்து இயக்கியிருக்கிறாங்க. அதாவது ஒரு பெண் தான் வந்து பேட் கேர்ள் படத்துக்கு வந்து டைரக்டர். அதே போல் இந்த படத்தின் தயாரிப்பாளர் யார் அப்படின்னா வெற்றிமாறன் அவர்கள் தான் இந்த படத்துக்கு வந்து தயாரிப்பாளராக இருக்கிறாரு. இந்த படத்தில் நிறைய சிக்கல்களை வந்து இந்த படம் வந்து சந்திச்சிருக்கு. ஏன்னா டீசர் விட்டதுலேருந்து ட்ரைலர் விட்டதுலேருந்து படம் ரிலீஸ் ஆகிற வரைக்கும் வந்து அவ்வளோ சிக்கல்களை வந்து சந்திச்சது. வெற்றிமாறன் அவர்கள் நான் ப்ரொடக்ஷன் கம்பெனியை திண்டுக்கல் பூட்டு போட்டு பூட்டுறேன் அப்படின்ற அளவுக்கு அவர் வாயாலே வந்து சொல்ல வச்சுது அப்படின்னா இந்த படம் தான். அப்போனா எவ்வளோ சிக்கல்களை வந்து இந்த படம் உருவாக்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. முதல்ல வந்து இந்த படம் பார்க்கும்போது ஒரே ஒரு ஃபீலிங் என்னன்னா, இந்த படத்தை எதுக்கு வெற்றிமாறன் வந்து ப்ரொடக்ஷன் பண்ணணும் அப்படின்றது தான் ஒரே ஒரு கேள்வி. ஏன்னா இந்த படத்தில் மொத்தமாகவே ஒன்றுமே கிடையாது. ஒரு சமுதாயத்தை அசிங்கப்படுத்துகிற மாதிரி தான் இருக்குது. அந்த சமுதாயத்தை அசிங்கப்படுத்துறது வெற்றிமாறனுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லிட்டு படம் பார்க்குறவங்க எல்லாருமே வந்து சொல்கிறாங்க. ஏன்னா நேற்று தேட்டரில் உட்காரும் போது அது மாதிரி எக்ஸ்பீரியன்ஸாக தான் வந்து இருந்தது. இன்னொரு விஷயங்கள் என்ன அப்படின்னா, அந்த வர்ஷா வந்து அதான் டைரக்டர் அந்த பெண் அப்படின்னு வந்து பார்த்தோன்னா அந்த பெண்ணோட வாழ்க்கையில் நடந்த கேரக்டர் தான் இது மாதிரிலாம் வந்து பண்ணியிருக்கா அப்படின்னு வந்து ஒரு கேள்விக்குறியாகவும் வந்து படம் பார்க்கும் போது, அதாவது என்னை சுற்றி வந்து உக்காந்துருந்தாங்களா அவங்க வந்து அந்த கேள்வியெல்லாம் வந்து முன்னெடுத்து வச்சிருந்தாங்க. பேட் கேர்ள், அதாவது இந்த கெட்ட பொண்ணுன்னா உண்மையிலே அப்படிதாங்க. ஆனால் பொதுவாகவே ஒரு பெண்ணை வந்து எந்த ஆசைப்பட்டாலும் வந்து அதை நிறைவேற்றிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் வந்து இருக்கு. ஆனால் இந்த பிராமின்ஸோட பொண்ணும் வந்து அப்படிலாம் இருக்கிறாங்களா, அவங்க வாழ்க்கையிலையும் வந்து இப்படிலாம் நடக்குதா அப்படின்ற விஷயத்தை தான் இந்த பெண் இயக்குனர் வந்து காமிச்சிருக்காங்க. ஏன்னா மற்ற சமுதாயத்தில் காமிச்சிருந்தாங்கன்னா இது பல வெடி வெடிச்சிருக்கும். இந்த விஷயங்கள் வந்து பார்த்தோன்னா ஒரு பிராமின் சமுதாயத்தில் அந்த பெண் வந்து வாழ்ந்துட்டு இருக்கு. அவங்க அப்பா அம்மா ஆயா எல்லாருமே வந்து பிராமின்ஸ் தான். அந்த பொண்ணு வந்து பார்த்தோன்னா கொஞ்சம் பேட் கேர்ள் அப்படின்னு தான் வந்து நம்ம சொல்லலாம். ஏன்னா ஸ்கூல் படிக்கும்போது ஒருத்தன், காலேஜ் படிக்கும்போது ஒருத்தன், வேலைக்கு போகும்போது ஒருத்தன் அப்படின்ற மாதிரி தொடர்ந்து வந்து அந்த பொண்ணு யாரெல்லாம் ஆசைப்படுதோ அவங்கள வந்து அடையணும். சிம்பிளாக இதை தாங்க சொல்லணும், ரொம்ப வந்து வல்கராக சொல்ல முடியாது. இப்போ வந்து ஒரு பையன் வந்து ஒரு பொண்ணு மேலே ஆசைப்படுறான் அப்படின்னா அந்த பொண்ணை அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையனுக்கு வந்து ஒரு எண்ணம் இருக்குல்ல, அதே தான் இந்த பெண்ணுக்கு வந்து இயக்குனர் வந்து கொடுத்துருக்காங்க. ஸ்கூல் லைஃப்பில் வந்து பார்த்தோங்கன்னா ஒரு பையனை வந்து அந்த பெண் வந்து பார்க்கும், அவங்க கூட வந்து சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கும். அதே போல் காலேஜ் லைஃப்பில் வந்து ஒரு பையனை பார்க்கும், அவங்க கூட சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லிட்டு நினைக்கும். அதே போல் வேலைக்கு போகிற இடத்துல வந்து ஒரு பையனை பார்க்கும், அவங்க கூட சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லிட்டு நினைக்கும். இதுதாங்க அந்த பொண்ணோட வேலையே. இந்த படத்துக்கு எதுக்கு பேட் கேர்ள்னு வச்சது கூட வேற ஏதாவது ஒரு கேர்ள்னு கூட வச்சிருந்துருக்கலாம். சமுதாயத்தின் நல்லிணக்கத்திற்காக வந்து பார்த்தோன்னா அதை பேட் கேர்ள் அப்படின்னு வச்சுருக்காங்க.
அந்த கெட்ட பொண்ணை பேட் கேர்ள்னு வச்சுருக்காங்க, வேற ஒன்றும் இல்லை. ஏன் இந்த படம் எடுத்தாங்க அப்படின்ற விஷயங்கள் தான் ஒன்றுமே புரியல. ஏன்னா கிட்டத்தட்ட சென்சாரில் கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சு கட்டு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அந்த பெண்ணு அதே போல் ஸ்கூல் போகிறத மட்டும்தாங்க காமிக்கிறாங்க, காலேஜ் போகிறத காமிக்க மாட்டேன்றாங்க, வேலைக்கு போகிறத காமிக்க மாட்டேன்றாங்க. அந்த வீட்டில் இருக்கிறவங்க யாரையுமே மதிக்கிறது இல்லை. அந்த பொண்ணு வந்து ஒரு மென்டல் டிசப்பாயிண்டான ஒரு பொண்ணு அப்படின்னே வந்து சொல்லலாம். வேற என்ன சொல்கிறது அப்படின்னே வந்து இந்த படத்தை பற்றி ஒன்றுமே புரியலைங்க. நல்ல வேளை ஒன் ஹவர் ஐம்பத்தி ரெண்டு நிமிஷமோ என்னவோ தான் வந்து இந்த படம் வந்து இயக்குனர் வந்து எடுத்து வச்சுருந்தாங்க. அது வரைக்கும் கொஞ்சம் சந்தோஷம் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஏன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப்லேயே அவ்வளோ டிசப்பாயிண்ட்டுங்க, என்னடா இப்படி உக்காந்துருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு. செகண்ட் ஹாஃப்லாம் சுத்தமாகவே படத்தில் வந்து உண்மையிலேயே உட்காரவே முடியல. இந்த படத்தை எந்த அடிப்படையில் வெற்றிமாறன் அவர்கள் உண்மையிலே ப்ரொடக்ஷன் பண்ணார் அப்படின்னே வந்து தெரியல. ஆனால் இந்த பேட் கேர்ள் மூலியமாக அவருடைய கம்பெனியை பூட்டம் தான் வந்து மிச்சமாங்காட்டியும் மற்றபடி இந்த படத்தில் வேற ஒன்றுமே இல்லை அப்படின்னு தான் வந்து சொல்ல முடியும். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் அந்த கெட்ட பொண்ணை பார்க்குறதுக்கு ஆசையாக இருந்தால் தாராளமாக போயிட்டு அந்த கெட்ட பொண்ணு, அதாவது அந்த பேட் கேர்ளை போயிட்டு பார்க்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஓடிடியில் வந்துட்டு ஒன்றேவும் பார்க்கலாம். அது உங்களுடைய விருப்பங்கள் தான். நீங்கள் போய் அந்த படத்தை பார்க்குறதும் பார்க்காததும் உங்களுடைய விருப்பம் தான். உங்களுடைய கருத்துக்களை கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த திரை விமர்சனத்தில் சந்திக்கலாம். நன்றி.